வந்தா நானும் வந்துட்டு நான் வந்து யார் என்னன்னு நான் சத்தியமா எனக்கு பார்க்கவே முடியாது. அது எனக்கு அப்படிதான் இருப்பேன் நானும் நிஜமாலுமே யானை மாதிரி. கோபம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்றோம்னு எனக்கே தெரியாது. அவங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் சரி, அது என்னன்னு தெரியல, அது வந்து என்னை விட்டு மீறி வெளியில வந்துடும். ஏன்னா எங்க மாமா நிறைய அனுபவப்பட்டிருக்கு. காதலன் நீ பிரிந்தால் காதலன் நீ பிரிந்தால் அந்த வானமும் கண் சிவக்கும். வானம் ஏண்டா உன் அவ உன்னை விட்டு போனா நான் ஏண்டா கண் சிவக்கணும்? குணா நான் நல்லா தானே இருந்தேன், இதெல்லாம் என்னென்ன எழுதியிருக்கிறாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. கேஆர்சி வணக்கம் சொல்லியிருக்காங்க.
ம்.
லைக் போட்டு விட்டேன் Harini முப்பத்தி ஏழு. வாங்க லதாமணிமா வணக்கம். லதாமணி நல்லா இருக்கீங்களா சாமி?
இல்ல, என்ன அது?
உம் நல்லா இருக்கீங்களா லதா? ஹாய் தங்கச்சி, ஹாய் சொல்லுமா. எனக்கு பாக்கியராஜனா வாங்க. பாக்கியராஜனா வணக்கம். பாக்கியராஜனே நல்லா இருக்கீங்களா? நான் வருங்களா? வணக்கம். ஆஹ் சரிடா உன் இதயமே. வாங்க பிரியா வணக்கம். பிரியா என்னாச்சு, யாருக்கு சொல்லியிருக்கீங்க? ஊட்டி கண்ணன் சொல்லியிருக்காங்க. ஆஹ் குணாண்ணா என் தாய் தமிழ் உடன்பிறப்பே பூமாதேவி தங்கச்சியம்மா மற்றும் மாண்புமிகு மைத்தினா தமிழ் நண்பர் வணக்கம். யாது முறையண்ணா எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? சரிடா உன் இதயமே. பிரியா அப்படின்னா என்ன? ஹனி சாமி என்னடா ரொம்ப டல் ஆயிட்டு இருக்கே சாமி? இல்ல கோபி நான் நல்லா தான் கோபி அண்ணா இருக்கேன். நானு நல்லா இருக்கேன் கோபி அண்ணா.
இந்த Renga எப்போ உட்காந்து ஈ போன சாம்பார் ஊற்றுறாங்க.
நீங்க எதுக்கு அங்க போய் வாங்குனீங்க? அவ வாந்தி எடுக்க போறாமாமா.
வேற எந்த ஆக்கிட்டாங்க.
பாசமுள்ள நேரைக்கு வருகை தரும் உறவுகள் அனைவரும் தமிழ் நண்பர் வரவேற்கிறேன். யாதும் முறையினா மிக்க சந்தோஷம். ஹனி தங்கச்சி இனிய வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? வாங்க முருகன் வணக்கம். சாப்பிட்டுட்டேன்னா நீங்க சாப்பிட்டீங்களா? எனக்கு வந்து ஏழு பேர் தான் காமிக்கிறாங்க. உங்களுக்கு எத்தனை பேர் காமிக்கிறாங்க?
ம், அதுதான்.
ஆனா லைக் மட்டும் எப்படி ஐம்பத்தொன்னு வந்துச்சு. அன்பு உறவுகளை இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்புடன் வாழ்த்துக்கள். யாது முறை என்ன அருமை. ஆஹ் வாங்க சுபா தங்கப்பிள்ள வணக்கம். சுபா எப்படி இருக்க? மயம் புள்ள நல்லா இருக்கானா? மயன் நல்லா இருக்கானா? ஏன் live வரல? என்னாச்சு ஒரு வாரமா? உடம்பு காய்ச்சல்னு சொன்னேன், நல்லா ஆயிட்டியா? ஆ ம் காதலுக்கு காதலுக்கும் வயதில்லை, காதலிப்பவருக்கும் வயதில்லை. அவரவர் அவர் மனதை பொறுத்தே அமைகிறது. காதலும் காதலியின் வாழ்க்கை அதுபோல்தான் உங்கள் பேச்சு திறமைக்கும் எப்போதும் வெற்றி நிச்சயம் அக்கா. இரவு வணக்கம் அக்கா. மிக்க நன்றி சுபா தங்கம், மிக்க நன்றி செல்லம். புள்ள நல்லா இருக்கானா? நீ எப்படி இருக்க? பிரதர் நல்லா இருக்காரா? ஆ வா சாமி வணக்கம் தங்க புள்ள. என் அன்பு என் அன்பு உறவுகளை மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு யாது முருகனை சொல்லியிருக்காங்க. யாது முருகனா நலமா நலமாண்ணா இனிய இனிய வணக்கம் அண்ணா அப்படின்னு கோல்டுமா கேட்டு சொல்லியிருக்காங்க. என்னது இது? ஈ கேஆர்சிமா எனக்கு வந்து அஞ்சு டாலர் போட்டுட்டு இருக்கீங்க. மிக்க ந சந்தோஷம் கேஆர்சிமா, மிக்க மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். சரி வாழ்த்துக்கள், எனக்கு தான் வாழ்த்துக்கள். சந்தோஷத்துல என்ன சொல்லணும்னு தெரியல.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேஆர்சிமா. வணக்கம் மேகமே மகளே, இன்றைக்கு ஒரு கேள்வியோடு கமெண்ட் தொடங்கலாம். சொல் என்ற சொல் என்றால் என்ன? சொல் சொல்லுன்னா நம்ம வந்து ஒருத்தவங்கள்ட்ட போய் சொல்றது, அல்லது வந்து கோழி மூட்டி விடுறது, ஆஹ் நீ போய் அந்த அவங்ககிட்ட போய் இந்த செய்தியை சொல்லு அப்படின்னு சொல்லுவோமே, அந்த சொல்லா? சொல்லுங்க மேகம் அம்மா, மேகம் அப்பா. லைக் பண்ணிட்டேன் தங்கச்சி. சரி முருகன் அண்ணா வாங்க. உதயா தங்கம் அண்ணா வணக்கம். இனிய இரவு வணக்கம் தங்கப்பிள்ளை வாங்க. இதயம் உதயம் அண்ணா வணக்கம் அண்ணா. தங்கம் அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேரில் பார்க்கும்போது சாதாரணமாக தெரிவ தெரிவான், ஆனால் வடை சட்டியில் போட்டால் குண்டாகி விடுவான். இது பாசமலருக்கு மட்டும்தான், யாரும் தெரிந்தால் சொல்ல வேண்டாம், உங்களுக்குள்ளே ஆஹ் வைத்துக் கொள்ளுங்க சரியா? அப்படியா? ஆஹ் வடை சட்டியில் போட்டால் குண்டாகி வருவானா? பூரி சரியா? ஹாய் அக்கா வா முத்து தங்கப்பிள்ள வணக்கம் சாமி, எப்படி இருக்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டே முத்து, நீ எப்படி இருக்க? சாப்பிட்டுட்டியா? பிள்ளை நல்லா இருக்கானா? சகோ நல்லா இருக்காங்களா? அச்சச்சோ எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது, நான் சொல்லிட்டேன். அப்பா முப்பத்தி ஒன்பது சரி தங்கப்பிள்ளை யாது முறை யாரும் இல்லைன்னா ஹாய் சொல்லியிருக்கா. ஆஹ் கேஎஸ்சி இனிய வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? முருகனே சொல்லியிருக்காங்க. நாராயணா நாராயணா ஹர்ணிமா சாப்பிட்டீங்களா? வீட்டில் நலமா? இதயம்மா நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சுன்னா. கேஎஸ்சி சகோ வணக்கம். உதயா தங்கம்னு சொல்லியிருக்கா. மாலை வணக்கம். மாலை அண்ணா, சாரி மலை அண்ணாமலை அப்படின்னு கண்ணன்மா சொல்லியிருக்காங்க. முத்துமாரி அக்கா நலமா அக்கா? இனிய இரவு வணக்கம் அக்கா. கோல்டு கிங் தங்கம் முருகன் அண்ணா ஹாய் சொல்லியிருக்காங்க. முத்துமாரிமா லைக் போட்டு விட்டேன். இரவு வணக்கம், மிக்க சந்தோஷம். சீனியனா வாங்க. சீனியனா வணக்கம். எங்க சீனியனா ரெண்டு நாளா காணோம். கோல்டு தம்பி யாரும் ஊரே இல்லை யாதும் ஊரே அப்படின்னு அண்ணன் முத்துமாரி சகோதரி ஹாய் சொல்லியிருக்கா. முத்து செல்லம்மா கண்ணன் அண்ணா ஹாய். முருகன் அண்ணா இனிய இரவு வணக்கம் அண்ணா நலமா? குணா சகோ இரவு வணக்கம். இன்று இன்று இரண்டாம் கமெண்ட் நான் தான் எதிர்பார்த்து காத்திருந்தேன். சரி ராஜா தங்கம், மிக்க நன்றி சாமி. எங்கள் ஊரில் மூன்று நாட்களாக மழை, நல்ல மழை, வேலைக்கு போக முடியல. அப்படியா? நான்